ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. பெண்களுக்கு அதிகமாக தசைநார் வலி ஏற்படுதுங்க. அது வந்து எப்படி நீங்கள் ஒரு டாக்டரா அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைங்க, நான் வந்து அனுபவ ரீதியாக அனுபவிச்சிட்ருக்கனால தான் நான் இதை சொல்கிறேங்க. தசைநார் வலின்னாங்க முதுகு வலி, இடுப்பு வலி, தலைவலி அப்படின்னு போல் குறிப்பிட்ட வலி இருக்காதுங்க. உடலில் பல இடங்களில் பரவலாக உணரக்கூடிய வலியாக இருக்குங்க. இது தீராத வலி, தசை வலியை தான் வந்து தசைநார் வலின்னு சொல்கிறோங்க. இது வந்து ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அதிகம் பாதிக்குதுங்க. இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு பார்க்கலாங்க. அதே போல் வந்து இது எங்கெல்லாம் ஏற்படுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? வந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேங்க. பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க அடுத்த வீடியோவுக்கு போயிடுங்க. இந்த வலி வந்துங்க அதிகமாக எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தலையினுடைய பின்பகுதி இருக்குது இல்லைங்களா, அங்கே கழுத்தினுடைய மேற்பகுதி, அடுத்தது என்னென்னா தோள்பட்டையில், அப்புறம் நடு நெஞ்சில் மேற்பகுதியில், முழங்கையில், இடுப்பில், உட்கார இடத்துல, முழங்காலில் பின்பகுதியில், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் தசையை வந்து இயக்கி தானே ஆகணும். அதை இயக்கும் போது வந்து வலியோடு தசை இறுக்கமும் ஸ்டிஃப்னஸும் நீங்கள் உணர முடியும். அந்த இடங்களெல்லாம் அழுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் வலி வந்து உணர முடியும். சரிங்களா? சரி, இதை தான் வந்து நம்ம உணர்ந்துட்டோம். எப்படி தான் நம்ம தவிர்க்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸ்டிஃப்னஸ் இருக்குங்க, அதே டைமில் வலியும் இருக்கும், ரொம்ப வந்து ஜாஸ்தியாக தான் உணருவீங்க. அதை வந்து தடுக்கணுன்னா நம்ம வந்து நிறைய வழி இருக்குது. என்னென்னா, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை முறை யாருக்காச்சும் இருக்குங்களா? ஆனால் வந்து நீங்கள் மன அழுத்தத்தை வந்து குறைச்சிக்கணுங்க. மோஸ்ட்டாக வலி அதிகமாக இருக்கவங்க தான் வந்து பகலில் கொஞ்சம் நேரம் வந்து படுத்து உறங்குவாங்க. அதை தவிர்த்துட்டு இரவில் வந்து சீக்கிரமாக உறங்க பழகுங்க. ஏன்னா வந்து நைட்டில் உறக்கம் வராமல் வந்து திரும்பி திரும்பி படுக்கிறதும் வந்து ரொம்ப வலியை வந்து ஜாஸ்தி பண்ணும். சரிங்களா? அடுத்தது என்னன்னா, ஊட்டச்சத்து மிக்க உணவுகளெல்லாம் சாப்பிட்ணுங்க. சாப்பிட்டு நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து பாதுகாத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வலியினுடைய தன்மையெல்லாம் கம்மியாக இருக்கும். அதே போல் என்ன பண்ணணுன்னாங்க, நம்ம நைட்டு வரைக்கும் மொபைலு, தொலைக்காட்சி, ஃபோனு இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா? அது கூட நீங்கள் குமிஞ்சிக்கிட்டே பார்த்துட்ருக்கிறது அதெல்லாம் தான் கழுத்து வலிக்கு காரணமாக இருக்குது. அதை வந்து அதிக நேரம் பயன்படுத்துகிறத வந்து குறைச்சிக்கிட்டாலே போதுங்க.
ஒன்றுமே வேணாங்க. காலார சிம்பிளாக வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடைப்பயிற்சி செய்யுங்களேன். நடைப்பயிற்சி வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல தீர்வாக கிடைக்கும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு முதல் நாள் செய்யுங்க, அடுத்த நாள் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இப்படியே பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல வந்து வலியிலேருந்து தீர்வு கிடைக்குங்க, கிடைக்க ஆரம்பிக்குங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலையிலேருந்து வேலை செஞ்சுருப்பீங்க, சரிங்களா? அப்போ நைட்டு வந்து தூங்கும்போது ரொம்ப வந்து வலி ஃபீல் பண்ணிங்கன்னா நைட்டு வந்து நல்லா கொஞ்சம் சூடாக தண்ணி வந்து வச்சு குளிச்சுட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? அடுத்தது என்னென்னா முக்கியமானது வந்துங்க, உடல் எடையை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கூட்டிக்கக்கூடாது. கரெக்டாக லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அதுவும் ஒரு காரணம். வெயிட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு நல்லா உடல் வெயிட் போடாமல் நல்லா கரெக்டாக வச்சுக்கணுங்க. தொப்பை இதெல்லாம் இல்லாமல், சரிங்களா? பெண்கள் தான் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணணும் குடும்பத்தை, இல்லையா? அவங்க ஆரோக்கியத்தை கண்டிப்பாக வந்து பாதுகாத்து நல்லபடியாக வச்சுக்கணுங்க, சரிங்களா? எல்லாருக்குமே மசில்ஸ் பெயின் இதெல்லாம் வர்றது சகஜம்தான். ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது பொறுத்து செய்கிறது. அடுத்து வந்து எப்போ வந்து உடலில் தொந்தரவு இருக்கோ அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து லைஃப் ஸ்டைலில் மாற்றுறது. அடுத்து வந்து சாப்பாட்டு முறையில் சத்து எடுத்துக்கிறது. அப்படி சின்னதான வாக்கிங்கு, அடுத்து வந்து மியூசிக் கேட்குறது. இந்த வந்து மன அழுத்தத்தில் குறைச்சிக்கோங்க. எதையுமே நீங்கள் வந்து நடத்த முடியாது, எல்லாம் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. எதுக்குமே கவலைப்படாமல் பயப்படாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்குங்க. இது வந்து உண்மையாலுமே உங்கள் மன அழுத்தம் கூட உங்களுக்கு வந்து தசைநார் வலி ஏற்படுத்துங்க. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. பிடித்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கங்க.